எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சு. சுடர் எந்த விதமான தப்பும் பண்ணலன்னு காசியம்மா வந்து எழிலுக்கு வந்து புரிய வச்சுட்டாங்க. சாமி ஆடிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம காசியம்மா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சுடர் வந்து எதுக்காக கல்யாணம் பண்ணா, ஏன் கல்யாணம் பண்ணான்னு எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடர் வேணும்னு தான் என் இடத்துல வந்து உட்காந்து தாலி கட்டினாங்கிற மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா எழில் வந்து டோட்டலாக வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாப்ல, காசியம்மா எல்லாத்தையும் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் எழிலும் மனோகரியும் ஒரே விஷயத்த தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காசியம்மா வந்து அப்படியே சாமி ஆடிக்கிட்டே இருக்கிறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கனகவல்லி பாட்டி வந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோன்னே அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இது ஃபுல்லாக வந்து இந்துமதியோட ஆசை தான் வந்து அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல காசியம்மா. சரி இந்த விஷயத்த வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் அப்படின்னு சொல்லி கனகவல்லி பாட்டி வந்து சொல்கிறாங்க. எழிலுக்கு வந்து சுத்தமாக தெரியாது சுடர் தான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கான்னு. அதே மாதிரி தான் சுடர்கிட்ட வந்து விசாரித்து பார்த்தா இந்த கல்யாணம் நடந்ததுக்கும் அவளுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறா. சுடர் வந்து பொய் சொல்ல மாட்டான்னு எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் சுடர் வந்து என்ன சொல்கிறான்னு நீங்கள் தான் சொல்லணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. சுடர் இங்கே வாமா, எழில் பக்கத்தில் வந்து நில்லு அப்படின்னு சொன்னோன்னே வந்து கனகவல்லி பாட்டிக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிச்சு. இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி தான் அவங்க சொல்ல போகிறாங்கன்னு அந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதுலேருந்தே உங்க எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னால் இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கவே முடியாதுன்னு எழில் வந்து பேசுகிறாங்க. இந்துமதி இருக்க வேண்டிய இடத்துல வந்து நான் யாரையும் வந்து வச்சு பார்க்கல. அதே சூழ்நிலையில் நான் மனோகரிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் வந்து வீணாயிடுச்சு இந்த சுடர் செஞ்ச காரியத்தால். என்னால் எப்படிமா வந்து இவங்க கூட வந்து சேர்ந்து இருக்க முடியும்னு எழிலும் வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. எழில் உனக்கு என்ன தெரியணும் அதை மட்டும் கேளுன்னோன்னே இவ என் பக்கத்தில் வந்து உட்காந்தா கேட்டால் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறா, எப்படி சம்மந்தம் இல்லாமல் பக்கத்தில் வந்து உட்கார முடியும் அப்படின்னு சொன்னோன்னே எழில் சில விஷயத்துக்கெல்லாம் வந்து புதிரான புதிர் வந்து இருக்குப்பா, மோ மேலேயும் தப்பு இல்லை இவ மேலேயும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுலேருந்தே தெரிய வேணாமா கடவுள் போட்ட முடிச்சோட இந்த இது இன்னொருத்தவங்க ஆசைப்பட்டிருக்காங்க, அவங்க தான் இந்த ஆசையை வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல, உனக்கு இந்துமதியை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னம்மா இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்க, இந்துமதி தான் என்னோட உலகமே, இந்துமதியோட ஆசைப்படி தான் இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எழிலுக்கு தூக்கி வாரி போட்டுது. அப்போனா இந்துமதியோட ஆசைப்படி தான் இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்குன்னு சொல்கிறீங்களா? ஆமாம்ப்பா, நீ வந்து இந்துமதி ஆசையை வந்து புரிஞ்சுக்கிட்டு இவளோட சேர்ந்து வந்து வாழணும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க மனோகரி அந்த இடத்துல. ஐயோ இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுறாங்க, இது காரணமும் வந்து இந்துமதிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிடுறாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்து நடக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வந்து நடந்துருச்சு. ஆனால் எழில் வந்து இப்போ விருப்பப்பட்டு தான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாம் அடுத்தடுத்து என்னென்ன நடக்கணுமோ எல்லாமே நடக்கணும். இன்னொரு வாட்டி எழில் நீ வந்து இந்த பொண்ணை ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை திட்டுறதோ இருக்கவே கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும். உனக்கு தேவையான சந்தேகம் என்கிட்ட கேட்டேன், அதுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து விடை கொடுத்துட்டேன். இவன் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும், அவ்வளோ வந்து நன்மையெல்லாம் உன் வீட்டில் வந்து நடக்கும். எந்த விதமான கெட்டதும் வந்து நடக்க விடமாட்டான். உன் குழந்தைங்களுக்கு நல்ல அம்மாவாக இருந்து எல்லாரையும் பத்திரமா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லும்போது அபி, கவின், காவியா இவங்க 3 பேரும் அச்சச்சோ என்னது இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அப்போனா சுடர் வந்து நிரந்தரமாக வந்து நம்ம வீட்டில் தான் இருப்பாங்களாங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு இதெல்லாம் கேட்டோன்னு வந்து சந்தோஷம் தாங்கலை, இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன், நீங்கள் நான் நினச்சதையே வந்து சொல்லிட்டீங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. அஞ்சலியோட ஆதரவு சுடருக்கு நிறையாவே இருக்குப்பா, புரிஞ்சுக்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையோட ஆசையை வந்து புரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றுங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ எழிலுக்கு வந்து இது மாதிரி ஒரு முடிவு வந்து சொன்னதுனால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. இனிமேட்டு எழிலால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. சுடரை வந்து வீட்டை விட்டு போக சொல்ல முடியாது, அவங்க நிரந்தரமாக உன்னோட மனைவிங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.